இந்த இரண்டு மெகா தொடருக்கும் இடையே கேட்கப்படும் கேள்விக்கு சரியான பதில் அனுப்பும் ஐம்பது பேருக்கு தினமும் பட்டு புடவைகள் பரிசாக வழங்கப்படும். திங்கள் முதல் சனி வரை கௌரி மற்றும் பவித்ரா மெகா தொடரை தொடர்ந்து பாருங்கள், பரிசுகளை வெல்லுங்கள்.
பாட்டி,
ம், என்னம்மா?
என் கூட ஹாலுக்கு வாங்க.
எனக்கு மனசு சரியில்லை, அப்புறம் வரேன்.
முடியாது, நீங்க இப்பவே வாங்க. ப்ளீஸ் பாட்டி, எனக்காக வாங்க. வாங்க பாட்டி. இங்க உட்காருங்க. நீங்க இங்கே இருங்க, நான் வரேன்.
ஏ ஹே ஹே ஏ ஹே ஹே ஏ ஹே ஏ ஹே ஹே. நம்மினட்டிக்கா ಈ காட்டு மஷோக்கா குட்டி போனி டெய்லு கியூட்டா கையில் மாட்டிக்கிட்டா.
நிலவோடு மார்னிங் வாக்கா கியா முய்யா டாக்கா சும்மா இங்கி பிங்கி பாங்கி போட்டு ஓடி போட்டா. பேபி மம்மி நான் தானே, பேபி டாடி நான் தானே, எந்த உலகம் நீதானே, எந்த இதயம் நீதானே.
ஏ ஹே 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 ஏ ஹே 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 ஏ ஹே ஹே ஏ ஹே ஹே.
ஸ்டாப், நில்லுங்க. சுட்டி.
ஐய படுத்துற அயன் பண்ணி கசக்கிற பெடலைய உச்ச புரிய ஹோம்ஒர்க் பண்ண தயங்குற கூட்ட சொன்ன நடுங்குற எச்சி பண்ணி ஊட்டி விடுற.
ஒன்னு இரு.
My dear see my சேஞ்சுடா, மாறிவிடு நம்ம ரேஞ்சுடா.
ஓகேலா லவ் you குட்டி குட்டி தப்பு பண்ணி கத்துக்கலாம்.
போதும் போதும், நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க.
என்னக்கா, கம்பெனி கைய விட்டு போகுதுங்கிற துக்கத்துல இருப்பாங்கன்னு பார்த்தா இப்படி துள்ளி குதிச்சிட்டு இருக்காங்க.